புதுச்சேரியில பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட 9 வயது சிறுமி ஆசையா வளர்த்த சிப்பி பாறை நாய் அவரை தினமும் வீட்டை சுற்றி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சோக சம்பவம் நிகழ்ந்து வருது. சிறுமி வளர்த்த அந்த சிப்பி பாறை நாய் சிறுமி மாயமான நாள் முதலே கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலாக உணவு உட்கொள்ளாம இரவு நேரங்கள்ல அழுது கொண்டே இருக்கிறதா சிறுமியுடைய தந்தை வேதனையோடு தெரிவிச்சிருக்காரு. இறந்து போன சிறுமி ஏழ்மையில் இருந்தாலும் கூட படிப்பிலும் விளையாட்டிலும் பேசுவதிலும் படுச்சுட்டியாம். முத்தியால்பேட்டை சோலை நகர்ல செல்ல பிள்ளையாகவே இவர் வலம் வந்திருக்காரு. பல பெற்றோர் அந்த சிறுமியை உதாரணம் காட்டி தங்கள் குழந்தைகளை கடிந்து கொள்வதா கூட பேட்டியில சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் அந்த சிறுமியுடைய தந்தை ஓட்டுநரா இருந்தாலும் கூட அவர் என்ன கேட்டாலும் மறுக்காம வாங்கி கொடுத்துருவாராம். அந்த வகையில தான் சிறுமி தனக்கு ஒரு நாய் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஆசைப்பட்டபடியே ஒரு சிப்பிப்பாறை நாயை அவர் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த நாயை ரொம்பவே பாசமா வளர்த்து வந்திருக்காங்க அந்த சிறுமி. அதற்கு ரோசி அப்படின்னு பெயர் வச்சிருந்திருக்காங்க. தினமும் நாய்க்கு உணவு கொடுத்து விட்டு தான் இவங்களே சாப்பிட வருவாங்களாம். எல்லா குழந்தைங்க மாதிரி இந்த சிறுமிக்கும் நூடுல்ஸ் ரொம்பவே பிடிக்குமா. இதனால தான் ஆசையாக வளர்த்து வரும் ரோசிக்கும் கூட நூடுல்ஸை எப்பவுமே கொடுப்பாங்களாம். அதுவும் விரும்பி சாப்பிடுமா. இந்த சூழலில் தான் கடந்த 2ஆம் தேதி சிறுமி மாயமான நாள்ல இருந்தே இன்று வரைக்கும் சிறுமியுடைய பெற்றோர் கொடுக்கக்கூடிய உணவை சாப்பிட மறுத்துக்கிட்டு இருக்கா ரோசி. அதற்கு பிரியமான நூடுல்ஸ், பிஸ்கெட்னு எது கொடுத்தாலும் சாப்பிட மறுத்துக்கிட்டு இருக்கு. சிறுமியை தேடி வீடு முழுவதும் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கான். 10 நாட்களுக்கு மேலாக சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த நாயே ரொம்ப மெலிந்து நிற்க கூட முடியாத ஒரு நிலையில இருக்கு. இதனால அது சுத்தி சுத்தி இன்னும் சோர்வடைய கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை கட்டி போட்டே வச்சிருக்காங்களாம். மேலும் இரவு நேரம் வந்துட்டாலே போதும் சிறுமியை நினைத்து தினமும் நாய் அழுது கொண்டே இருக்கான். சிறுமியை நினைத்து சாப்பிடாம தினமும் தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு இருக்கக்கூடிய ரோசியின் உடல் நாளுக்கு நாள் மெலிந்து காணப்பட்டுகிட்டு இருக்கு. சிறுமியை இழந்திருக்கக்கூடிய பெற்றோர் இன்னும் நாய் படக்கூடிய துன்பத்தை பார்த்து இன்னும் வேதனையில ஆழ்ந்து போயிருக்காங்க அந்த சிறுமியுடைய பெற்றோர்.
பாத்தீங்களா? ஆட்டி நிலைமை பாத்தீங்களா? அதுக்கு பதிலே சொல்றீங்களா? அதுக்கு பதிலே சொல்றீங்களா? ஏன் இப்போ தடுக்குது? காவல்துறையே, காவல்துறையே, சட்டம் ஒழுங்கு என்னாச்சு? கைது செய்ய வேண்டியவர்களை விட்டு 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 ஆர்த்திக்காக போராடும் மக்களை கைது செய்ய கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாத்தீங்களா? ஆட்டி நிலைமை பாத்தீங்களா? அதுக்கு பதிலே சொல்றீங்களா? அதுக்கு பதிலே சொல்றீங்களா? ஏன் இப்போ தடுக்குது? காவல்துறையே, காவல்துறையே, சட்டம் ஒழுங்கு என்னாச்சு? கைது செய்ய வேண்டியவர்களை விட்டு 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 ஆர்த்திக்காக போராடும் மக்களை கைது செய்ய கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.